Praise the Lord. இந்த காலை பொழுதும் கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் துதிக்கிறேன். உங்கள் பேராயர் ஜேக்கப் பேசுகிறேன். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஜெபமே திருச்சபை கொடைக்கானலிருந்து உங்கள் பகுதியில் இந்த நாட்களில் கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். யோவேல் ரெண்டு இருபத்தொன்று படி, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரும் கர்த்தர் சொல்கிறார். உங்களை பார்த்து சொல்கிறார், பயந்த காரியம் நடக்காது, பயப்படாதே, பெரிய காரியம் நடக்க போகுது. நீ உனக்கு புத்தி கெட்டாதமான காரியங்களை கர்த்தர் நடத்துவேன்னு வாக்கு கொடுக்கிறார். நீ எதெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறியோ, எதெல்லாம் பார்த்து பயந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அது மேலே கடக்கும்படி பலத்தை தரக்கூடிய கர்த்தர். ஒருவேளை பொருளாதார வறட்சியை கண்டு கலங்கலாம், ஒருவேளை பிள்ளையுடைய ஃபீஸ் காரத்தை குறித்து கலங்கலாம், ஒருவேளை இந்த மாதத்தை எப்படி கடக்க போறேன்னு கலங்கலாம். இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடத்தி வந்த தெய்வம் இந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து முப்பது நாள் இன்னும் முப்பதாம் தேதி வரைக்கும் கர்த்தர் நடத்துவார். நீ பயப்படாது, தேசமே பயப்படாது, மகிழ்ந்து களி கூறும் கர்த்தர் சொல்கிறார். மகிழ்ந்து களி கூறும்படி நீ துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு, உன் போராட்ட நாட்கள் முடிஞ்சு போச்சு, உன் அவமான நாட்கள் முடிஞ்சு போச்சு. இந்த நாள் ஒரு வெற்றி வரும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பயப்படாத, பெரிய காரியம் நடக்கும். பயப்பட முன்னேறிக்கொள், விசுவாசத்துல முன்னேறிக்கொள், தைரியமா முன்னேறிக்கொள், பெரிய காரியம் நடக்கும். செருபாபேலை பார்த்து கர்த்தர் சொன்னார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவின்னு சொன்னபடி உனக்கு வரமணிக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சமமாக்கும். பயந்த காரியம் நடக்காது. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அளவில்லாமல் நேசிக்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, அருமையான எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலை பொழுதுக்காக நன்றி. என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், பெருகப்படுங்க. இந்த சோசியல் மீடியா வழியாக காண தந்த கிருபைகளுக்கு நன்றி. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. எங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஜெபமே திருச்சபை, Kodaikanal, Dindigul district. Phone number nine double four two eight two three seven four five. எங்களுக்காக ஜெபிங்க, எங்கள் ஊழியத்துக்காக ஜெபிங்க. தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். God bless you.